Praise the Lord. சேனைகளின் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அதிகாலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தை தெரிந்து கொள்ள பரலோகத்தின் தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பதாவது வசனம், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வை வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மிகவும் பெரியவரும் நல்லவருமாக இருக்கிறார். அவரை போல ஒரு தேவன் இல்லை. இந்த காலை நேரத்திலும் கூட தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சற்று பார்க்க சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருக்கு பயந்தவர்களுக்காகவும் மற்ற மனுஷருக்கு முன்பாக ஆண்டவரை நம்புகிறவர்களுக்காகவும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆண்டவருடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஆனாலும் சரி, மறு உலகத்தில் ஆனாலும் சரி, தேவன் அவரை நம்புகிறவர்களுக்காகவும் மற்றவர்களுக்கு முன்பாக ஆம் ஆண்டவரை நம்புகிறவர்களுக்காகவும் ஆண்டவருக்கு பயந்தவர்களுக்காகவும் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் மேலானது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே படிக்கிறோம், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இந்த அருமையான காலையிலும் கூட மனுஷன் நினைத்து கூட பார்க்காத பெரிய பெரிய காரியங்களை தேவன் அவரை நம்புகிறவர்களுக்கு, அவர்களை அவருக்கு பயப்படுகிறவர்களுக்காக வைத்திருக்கிறார். ஆம், உங்களுக்கும் எனக்கும் தேவன் வைத்திருக்கிறார். பூமியிலும் வைத்திருக்கிறார், உன்னதத்திலும் வைத்திருக்கிறார். இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவம் நம் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரை, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எவ்வளவோ மேன்மையான மகிமையான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் வைத்திருக்கிறீரப்பா. இந்த நாட்களில் நாங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். இன்னும் மற்றவர்களுக்கு முன்பாக ஆண்டவரை நாங்கள் நம்பி ஜீவிக்க, விசுவாசத்தோடு ஜீவிக்க, சாட்சி உள்ளவர்களாய் காணப்பட கிருபைதார். உடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதி, வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.